இந்த அரசாங்கம் மேலே ஒரு தவறு இருக்குது. அதனால தான் இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க. ஒயின் ஷாப்பை ஃபுல்லாக திறந்து வச்சுக்கிட்டு கல்லுக்கு தடை பண்ணால் அது எல்லோரும் கேள்வி தான் கேட்பாங்க. ஏன்னா கல்லை விட ஒயின் ஷாப்போட மது இருக்குல்ல, அது ரொம்ப பாதிப்பு தான். ஆனால் ரெண்டுமே மது தான் கிட்டத்தட்ட. ஆனால் கல் வந்து அதிகமாக பாதிப்பு சீக்கிரம் வராது. ஆனால் போதை தான், போதை பொருள் தான். வேறு ஒயின் ஷாப்பு குடும்ப சீரழிஞ்சு தான் கிடக்கு. அந்த காலத்தில் கல் குடித்து நிறைய பேர் கலப்படம் பண்ணி நிறைய குடும்பம் செத்தான், நிறைய பேர் குடும்பம் சீரழிஞ்சு அதுக்காக தடை பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ ஒயின் ஷாப்பும் தடை பண்ணணும், பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தால் அதையும் தடை பண்ணணும். ஆனால் ஒரு போராட்டம் நியாயமாக இருந்தால் கருப்பட்டிக்கு தான் உற்பத்தி பண்ண போராட்டம் நியாயமாக, அதையும் அவர் சொல்லாமல் விட்டார். அதை தான் நியாயமாக பேசியிருக்கணும். மற்றபடி அரசாங்கம் மேலே ஒரு சின்ன தவறு இருக்குது. அதுக்காக வந்து பூரண மதுவிலக்கு வந்து கல் வந்து போ போதைன்னா மதுவும் போதை தான். பூரண மதுவிலக்கு தான் சரியாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டும் க கல் கடைக்கும் அனுமதி கொடுக்கணும். அப்படி தான் அவங்க கேட்பாங்க. அதுலேயும் நியாயம் இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். இப்போ என்னென்னா, இது நான் என்ன சொல்கிறேன்னா, பணம் ஏறுறவங்க தொழிலாளர்களும் அதிகமாக அவங்க உற்பத்தி ஆக்கணும், அவங்க தொழில் பாதிக்க பாதுகாக்கப்படணும்னா பதனி அதிகமாக இருக்கணும். ஏன்னா ப தொழிலாளர்கள் கம்மியாக தான் இருக்காங்க. கருப்பட்டி உற்பத்தி, கருப்பட்டி விலை ஜாஸ்தி, கருப்பட்டி உற்பத்தி உற்பத்தி நிறைய பண்ணணும். அதுக்காக வேணால் அந்த போராட்டம் செய்யலாம்.